தோவாலை மலர் சந்தையில் பூக்களின் விற்பனை அதிகரித்திருக்கிறது, விலையும் கடுமையாக உயர்ந்திருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் வேலாயுத பெருமாள். வேலாயுத பெருமாள், எந்தெந்த பூக்களினுடைய விலை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு?
கண்டிப்பாக அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் தோவாளை பகுதியில் இருக்கக்கூடிய மலர்ச்சந்தையானது வந்து தமிழ்நாடு அளவில் மிகவும் புகழ்பெற்றது. குறிப்பாக தமிழ்நாட்டில் பிச்சி மல்லிகை பூக்களுக்கு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள குமாரபுரம், ஆரல்வாய்மொழி, தோவாளை பகுதியில் இருந்துதான் அதிக அளவு பிச்சி பூ மல்லிகை பூக்கள் வந்து ஏற்றுமதி ஆகி வரும். இந்நிலையில் இன்று சித்திரை வருட பிறப்பு வந்து தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தின் எல்கை எல்கையின் அருகில் உள்ள கேரளா மாநிலத்திலையும் சித்திரை விசு வந்து வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதற்கு மிக முக்கியமாக பிச்சிப்பூ அதிக அளவு பொதுமக்களால் வாங்கி செல்லப்படுகிறது. இதனை ஒட்டி இன்று தோவாளை மலர் சந்தையில் பிச்சிப்பூவின் விலை வந்து கிடுகிடுவென அதிகமாக உயர்ந்துள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்பு கிலோ ஒன்றுக்கு ஐநூறு ரூபாய்க்கு விற்கப்பட்ட பிச்சிப்பூவானது நேற்று ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கப்பட்டது. இந்நிலையில் இன்று அதன் விலையும் மேலும் உயர்ந்து ஒரு கிலோ இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தோவாளை மலர் சந்தையில் மொத்த விற்பனைக்கு விற்பனையாகி வருகிறது. அதே போல் சில்லறை விற்பனையில் கிலோ ஒன்றுக்கு மூவாயிரம் ரூபாய் என விற்பனையாகிறது. இதே போல் மல்லிகைப்பூவானது நேற்றும் இன்றும் சராசரியாக கிலோ ஒன்றுக்கு ஐநூறு ரூபாய் என விற்கப்படுகிறது. இந்த விலை உயர்வானது இன்று ஒரு நாள் மட்டுமே இருக்கும் என்று தோவாளை மலர் சந்தையை சார்ந்த வியாபாரிகள் தெரிவித்துள்ளார்கள்.
தகவல்களுக்கு நன்றி வேலாயுத பெருமாள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.